மக்கள் எச்சரிக்கை, தேவேந்திர குல இளைஞர்கள் எச்சரிக்கை. சிவப்பு பச்சை பறந்து சின்ன சமூக விரோதி கூட்டத்துக்குள்ள சிவப்பு பச்சை பறந்து சின்ன திரும்ப மாட்ட திரும்ப மாட்ட வீட்டுக்கு நீ திரும்ப மாட்ட. எச்சரிக்கை எச்சரிக்கை, புதிய தமிழகம் எச்சரிக்கை.
புதிய தமிழகம் போராட்டம், புதிய தமிழகம் போராட்டம், சிவப்பு பச்சை போராட்டம்.
வேளாளர் நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம்
விடமாட்டோம் விடமாட்டோம்.
தொடருது தொடருது. தேவேந்திர குல இளைஞர்கள் மீது ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது
ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது
வன்முறை தாக்குதல் தொடருது.
வன்முறை தாக்குதல் தொடருது.
எத்தனை கொலைகள் எத்தனை கொலைகள்
எத்தனை கொலைகள் எத்தனை கொலைகள்
தென் தமிழகத்தில் எத்தனை கொலைகள்
தென் தமிழகத்தில் எத்தனை கொலைகள்.
என்ன செய்யுது என்ன செய்யுது
என்ன செய்யுது என்ன செய்யுது
காவல்துறை என்ன செய்யுது
காவல்துறை என்ன செய்யுது
தமிழக அரசு என்ன செய்யுது
தமிழக அரசு என்ன செய்யுது?
சட்டம் இயற்று சட்டம் இயற்று
சட்டம் இயற்று சட்டம் இயற்று
சட்டம் இயற்று சட்டம் இயற்று. படுகொலை மீது அமைதியா இருந்துட்டேன், படுகொலை நடந்த அமைதியா இருந்துட்டேன். பட்டியல் வெளியேற்ற பொய்யை
பட்டியல் வெளியேற்ற பொய்யை
பேசிக்கொண்டு தேனிக்கு வரும்
பேசிக்கொண்டு தேனிக்கு வரும்
பச்சை துரோகி சீமானே,
பச்சை துரோகி சீமானே,
உள்ளே வராதே உள்ளே வராதே
உள்ளே வராதே உள்ளே வராதே.
எச்சரிக்கின்றோம் எச்சரிக்கின்றோம்
எச்சரிக்கின்றோம் எச்சரிக்கின்றோம்.
புதிய தமிழகம் எச்சரிக்கின்றோம்.
புதிய தமிழகம் எச்சரிக்கின்றோம்.
தேவேந்திர வேளாளர்கள் எச்சரிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம்.
நாடார் என்றால் அஞ்சு லட்சம்,
நாடார் என்றால் அஞ்சு லட்சம்,
நாடார் என்றால் அஞ்சு லட்சம்,
நாடார் என்றால் அஞ்சு லட்சம்.
ஒண்ணுக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம்,
ஒண்ணுக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம்,
ஒண்ணுக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம்,
ஒண்ணுக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம்.
தேவேந்திரன் செத்தா அறிக்கை மட்டும்,
தேவேந்திரன் செத்தா அறிக்கை மட்டும்.
கொடி பிடிக்க கோஷம் போட,
கொடி பிடிக்க கோஷம் போட.
தேவேந்திர குல வேளாளர்கள்
தேவேந்திர குல வேளாளர்கள்
அதுக்கு மட்டும் வேணுமா,
அதுக்கு மட்டும் வேணுமா?
அஞ்சு லட்சம் நிவாரணம் வேற,
அஞ்சு லட்சம் நிவாரணம் வேற.
நாடார் சாதி வேணுமா,
நாடார் சாதி வேணுமா?
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தமிழின் பெயரில் மக்கள் வேலை, தமிழின் பெயரில் மக்கள் வேலை.
தமிழின் பெயரில் மக்கள் வேலை.
ஏமாற்றும் சாதி வெறியன்
ஏமாற்றும் சாதி வெறியன்
சீமானை கண்டிக்கின்றோம்.
சீமானை
தென் மாவட்ட படுகொலைகளுக்கு வாயில என்ன வச்சிருந்த, வாயில என்ன வச்சிருந்த, ஏமாத்த பார்க்காத, ஏறி அடிச்சா தாங்க மாட்டேன். புதிய தமிழகம் அடிச்சுன்னா நடமாட முடியாது. தேவேந்திர குல மக்களை பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்லி ஏமாத்த நினைச்சிட்டு இருந்தா அடி வாங்குவ, அடி வாங்குவ,
அடி வாங்குவ, அடி வாங்குவ.
புதிய தமிழகம் கையால
புதிய தமிழகம் கையால
அடி வாங்குவ, அடி வாங்குவ,
அடி வாங்குவ, அடி வாங்குவ.
தேவேந்திர குல இளைஞர்கள்
தேவேந்திர குல இளைஞர்கள்
உண்மைய புரிஞ்சுக்கிட்டா
உண்மையா புரிஞ்சுக்கிட்டா
ஓட விடுவாங்க, ஓட விடுவாங்க,
ஓட விடுவாங்க, ஓட விடுவாங்க.
ஊருக்குள்ள நுழையாம
ஊருக்குள்ள நுழையாம
ஓட விடுவாங்க, ஓட விடுவாங்க,
ஓட விடுவாங்க, ஓட விடுவாங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஐடி ஊழியர் கவினுடைய
ஐடி ஊழியர் கவினுடைய
படுகொலையை கண்டிக்கின்றோம்.
படுகொலையை கண்டிக்கின்றோம்.
தேவேந்திர குல இளைஞர்கள் மீது
தேவேந்திர குல இளைஞர்கள் மீது
சாதி வேரி தாக்குதல் நடத்தும்,
சாதி வெறி தாக்குதல் நடத்தும்,
சாதி வேரி தாக்குதல் நடத்தும்,
சாதி வெறி தாக்குதல் நடத்தும்,
சாதி வேரி கும்பலை
சாதி வெறி கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காட்டு மிராண்டி கூட்டத்தை
காட்டு மிராண்டி கூட்டத்தை,
காட்டு மிராண்டி கூட்டத்தை
காட்டு மிராண்டி கூட்டத்தை
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
சாதி தீவிரவாதத்தை கட்டுப்படுத்து,
சாதி தீவிரவாதத்தை கட்டுப்படுத்து.
என்ஐஏ மூலம் கட்டுப்படுத்து,
என்ஐஏ மூலம் கட்டுப்படுத்து.
ரவுடி கூட்டத்தை கட்டுப்படுத்து,
ரவுடி கூட்டத்தை கட்டுப்படுத்து.
கஞ்சா கிராக்கிகளை கட்டுப்படுத்து,
கஞ்சா காக்கிகளை கட்டுப்படுத்து.
களவாணி கூட்டத்தை கட்டுப்படுத்து,
களவாணி கூட்டத்தை கட்டுப்படுத்து.
கூலி படையை கட்டுப்படுத்து,
கூலி படையை கட்டுப்படுத்து.
மிருக சாதி வெறியர்களை
மிருக சாதி வெறியர்களை
உடனடியாக கட்டுப்படுத்து,
உடனடியாக கட்டுப்படுத்து.
காவல்துறையே தமிழக அரசே,
காவல்துறையே தமிழக அரசு,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
லட்சணமா, லட்சணமா,
லட்சணமா, லட்சணமா,
இதுதான் உங்க லட்சணமா,
இதுதான் உங்க லட்சணமா?
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
ஜாதி வெறி கும்பலை
சாதி வெறி கும்பலை
உடனடியாக கட்டுப்படுத்து,
உடனடியாக கட்டுப்படுத்து.
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து,
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து.
தென் மாவட்டம் முழுவதும்
தென் மாவட்டம் முழுவதும்
ராணுவத்தை நிலை நிறுத்து,
ராணுவத்தை நிலை நிறுத்து, ராணுவத்தை நிலை நிறுத்து.
ராணுவத்தை நிலை நிறுத்து. நீ என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தென் மாவட்டம் முழுவதும்
தென் மாவட்டம் முழுவதும்
இது இதுவரை நடந்த கொலை வழக்குகள்,
இதுவரை நடந்த கொலை வழக்குகள்,
இதுவரை நடந்த கொலை வழக்குகள்
இதுவரை நடந்த கொலை வழக்குகள்
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
லட்சணமா, லட்சணமா, நீதித்துறையின் லட்சணமா?
நீதித்துறையின் லட்சணமா?
இதுதான் உங்க லட்சணமா?
இதுதான் உங்க லட்சணமா?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே,
காக்காதே, காக்காதே,
காட்டாதே, காட்டாதே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காட்டாதே,
சீவாதே, சீவாதே,
சீவாதே, சீவாதே,
சாதி வெறி மிருகங்களுக்கு
சாதி வெறி மிருகங்களுக்கு
சாதி கொம்பு சீவாதே.
சாதி கொம்பு சீவாதே.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
தேவேந்திர குல வேளாளர்கள்,
தேவேந்திர குல வேளாளர்கள்,
தேவேந்திர குல வேளாளர்கள்
தேவேந்திர குல வேளாளர்கள்
இனி மேலும் பொறுக்க மாட்டோம்.
இனி மேலும் பொறுக்க மாட்டோம்.
புதிய தமிழக பொறுக்க மாட்டோம்.
புதிய தமிழகம் பொறுக்க மாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
இறுதியான எச்சரிக்கை,
இறுதியான எச்சரிக்கை.
தேவேந்திர குல வேளாளர்கள்
தேவேந்திர குல வேளாளர்கள்
இறுதியான எச்சரிக்கை,
இறுதியான எச்சரிக்கை.
புதிய தமிழகம் எச்சரிக்கை,
புதிய தமிழகம் எச்சரிக்கை.
தேவேந்திர குலமே, தேவேந்திர குலமே,
தேவேந்திர குலமே, தேவேந்திர குலமே,
தேவேந்திர குல இளைஞர்களே,
தேவேந்திர குல இளைஞர்களே,
ஏமாறாதே, ஏமாறாதே,
ஏமாறாதே, ஏமாறாதே,
ஏமாறாதே, ஏமாறாதே,
ஏமாறாதே, ஏமாறாதே,
பொய்யர்களிடம் ஏமாறாதே.
பொய்யர்களிடம் ஏமாறாதே.
பட்டியல் வெளியேற்றம் பேசி வரும்
பட்டியல் வெளியேற்றம் பேசி வரும்
பச்சை துரோகி சீமானிடம்,
பச்சை துரோகி சீமானிடம்,
சாதி வெறியன் சீமானிடம்
சாதி வெறிய சீமானிடம்
அப்பட்டமா ஏமாறாதே,
அப்பட்டமாக ஏமாறாதே.
போலிகளிடம் ஏமாறாதே.
போலிகளிடம் ஏமாறாதே.
எங்கே போனான், எங்கே போனான்
எங்கே போனான், எங்கே போனான்?
சீமான் சாமான் எங்கே போனான்?
சீமான் சாமான் எங்கே போனான்?
சீமான் சாமான் எங்கே போனான்?
சீமான் சாமான் எங்கே போனான்?
வெட்டுப்பட்டு செத்த போது
வெட்டு பட்டு செத்த போது
வீதிக்கு வந்தது புதிய தமிழகம்,
வீதிக்கு வந்தது புதிய தமிழகம்.
உனக்காக நின்னது புதிய தமிழகம்.
உனக்காக நின்றது புதிய தமிழகம்.
சிவப்பு பச்சையை காப்பாற்றி
சிவப்பு பச்சையை காப்பாற்றி
கவசமாக நிற்கிற
கவசமாக நிற்கிற
புதிய தமிழகம் வந்துச்சு.
புதிய தமிழகம் வந்துருச்சு.
சீமான் வந்தானா, சீமான் வந்தானா,
சீமான் வந்தானா, சீமான் வந்தானா?
உன்னை காப்பாத்த சீமான் வந்தானா?
உன்னை காப்பாற்ற சீமான் வந்தானா?
பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே,
பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே,
பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே,
பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே,
அறிவு கெட்டு போச்சா?
அறிவு கெட்டு போச்சா?
அடையாளம் கெட்டு போச்சா?
அடையாளம் கெட்டு போச்சா?
போஸ்டர் ஒட்ட கோஷம் போட
போஸ்டர் ஒட்ட கோஷம் போட
புத்தி இல்லையா, புத்தி இல்லையா,
புத்தி இல்லையா, புத்தி இல்லையா,
புத்தி இல்லையா? புத்தி இல்லையா?
புத்தி இல்லையா? புத்தி இல்லையா?
அப்போ நீங்க தமிழ இல்லையா?
அப்ப நீங்க தமிழர் இல்லையா?
செத்த போது தமிழ இல்லையா?
செத்த போது தமிழர் இல்லையா?
மத்திய வெளியேற்ற பேசிக்கிட்டு,
மத்திய வெளியேற்ற பேசிக்கிட்டு,
பச்சை பொய்ய பேசிக்கிட்டு,
பச்சை பொய்ய பேசிக்கிட்டு,
வீட்டுக்குள்ள வர்றானே,
வீட்டுக்குள்ள வரானே,
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
சிவப்பு பச்சைய புடிக்கிறதுக்கு,
சிவப்பு பச்சையை பிடிக்கிறதுக்கு,
சிவப்பு பச்சைய புடிக்கிறதுக்கு
சிவப்பு பச்சையை பிடிக்கிறதுக்கு
தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
தகுதி இருக்கா? தகுதி இருக்கா?
தற்குறி நாய்க்கு தகுதி இருக்கா?
தற்கொலை நாய்க்கு தகுதி இருக்கா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சிவப்பு பச்சைய புடிச்சுக்கிட்டு
சிவப்பு பச்சையை பிடிச்சுக்கிட்டு
தேவேந்திர குல மக்களை
தேவேந்திர குல மக்களை
ஏமாத்த விடமாட்டோம்,
ஏமாத்த விடமாட்டோம்.
ஓட விடுவோம், ஓட விடுவோம்,
ஓட விடுவோம், ஓட விடுவோம்,
ஓட விடுவோம், ஓட விடுவோம்,
ஓட விடுவோம், ஓட விடுவோம்.
ஒண்ணுக்கும் ஆகாத
ஒண்ணுக்கும் ஆகாத
பச்சை பொய்யன் சீமானை
பச்சை பையன் சீமானை
ஓட விடுவோம், ஓட விடுவோம்,
ஓட விடுவோம், ஓட விடுவோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
புதிய தமிழகம் எச்சரிக்கை,
புதிய தமிழகம் எச்சரிக்கை,
புதிய தமிழகம் எச்சரிக்கை,
புதிய தமிழகம் எச்சரிக்கை.
சாதி கோரு கூட்டத்தை,
சாதி கோரு கூட்டத்தை,
சாதி கோரு கூட்டத்தை,
சாதி கோரு கூட்டத்தை
பேசி பெருமை பெய்ய பேசும்,
பேசி பெருமை பொய் பேச,
பேசி பெருமை பொய்ய பேசும்,
பேசி பெருமை பொய்ய பேச.
தமிழனா, தமிழனா,
தமிழனா, தமிழனா,
சீமான் ஒரு தமிழனா,
சீமான் ஒரு தமிழனா.
வள்ளுவர் சொன்ன கல்லும் நாமைக்கு
வள்ளுவர் சொன்ன கல்லும் நாமைக்கு
எதிராக பிரச்சாரம் செய்யும்,
எதிராக பிரச்சாரம் செய்ய,
கல்லை இறக்கி தானு முடிச்சு,
கல்லை இறக்கி தானும் குடிச்சு,
கொண்டு உள்ள பொம்பளைக்கு
ஒன்று உள்ள பொம்பளைக்கு
ஊத்தி கொடுக்கும் நாதாரி,
ஊத்தி கொடுக்கும் நாதாரி,
ஊத்தி கொடுக்கும் ஊதாரி,
ஊத்தி கொடுக்கும் ஊதாரி.
தற்குறி சீமான் தமிழனா,
தற்குறி சீமான் தமிழனா,
தற்குறி சீமான் தமிழனா,
தற்குறி சீமான் தமிழனா.
அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு,
அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு.
கல்ல குடிச்சு தமிழர் கூடி,
கல்ல குடிச்சு தமிழர் கூடி,
கண்ட வேடி அழிஞ்சு போச்சு,
கண்டபடி அழிஞ்சு போச்சு.
தெரியாதா, தெரியாதா,
தெரியாதா, தெரியாதா?
கல்லு ஒரு போத பொருள்னு
கல்லு ஒரு போதை பொருள்
கல்வியாளருக்கு தெரியாதா?
கல்வியாளருக்கு தெரியாதா?
அறிவில் சிறந்த மக்களுக்கு
அறிவில் சிறந்த மக்களுக்கு
தமிழ் பெருமை பேசுகின்ற
தமிழ் பெருமை பேசுகின்ற
மக்களுக்கு தெரியாதா?
மக்களுக்கு தெரியாதா?
விடாதீங்க, விடாதீங்க,
விடாதீங்க, விடாதீங்க.
கல்லு ஒரு ஊனவென்று,
கல்லு ஒரு உணவென்று
பொய் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு
பொய் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு
ஊருக்குள்ள நுழைய வரும்
ஊருக்குள்ள நுழைய வரும்
தமிழின விரோதி சீமானை
தமிழக விரோதி சீமானே
ஊருக்குள்ள விடாதீங்க,
ஊருக்குள்ள விடாதீங்க.
கெட்டு போயிரும், கெட்டு போயிரும்,
கெட்டு போயிரும், கெட்டு போயிரும்.
உங்க குடியும் கெட்டு போயிரும்,
உங்க குடியும் கெட்டு போயிரும்,
உங்க குடியும் கெட்டு போயிரும்,
உங்க குடியும் கெட்டு போயிரும்.
கல்லு பானை தூக்கிக்கிட்டு
கல்லு பானை தூக்கிக்கிட்டு
குடிக்க சொல்லும் சீமான
குடிக்க சொல்லு சீமான
உள்ள விடாதீங்க, கெட்டு போயிரும்,
உள்ள விடாதீங்க, கெட்டு போயிரும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கல்லை இறக்கி குடிச்சுக்கிட்டு
கல்லை இறக்கி குடிச்சுக்கிட்டு
ஜாதி பெருமை பேசிக்கிட்டு
சாதி பெருமை பேசிக்கிட்டு
சாதி வெறிய ஊட்டிக்கிட்டு
சாதி வெறிய ஊட்டிக்கிட்டு பிரச்சாரம் செய்யும் சீமானே
பிரச்சாரம் செய்யும் சீமானை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்,
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இதுதான் இறுதி எச்சரிக்கை.
இதுதான் இறுதி.